கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்து போதிப்பாய், பயப்படாதே. 2 நாளாகமம் 17:9. இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். உலகத்திலே போதனைகள் ஏராளமாக காணப்படுகின்றன. உலகிலேயே மலிவானவை போதனைகள் என்று சொல்லப்படுகின்றன. ஏனென்றால் வாய் இருக்கிறவர்கள் யார் வேண்டுமானாலும் போதிக்கலாம் என்ற சூழ்நிலை காணப்படுகிறது. ஒவ்வொருவரும் தான் தோன்றித்தனமாக தங்கள் மனதில் உள்ளவற்றை பிறரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக போதிக்கிறார்கள். உண்மையுள்ளவர்களும் போதிக்கிறார்கள், உண்மை இல்லாதவர்களும் போதிக்கிறார்கள். ஆனால் உண்மையானது வேதம்தான். வேதம்தான் சத்தியம். மனித போதனைகள் இன்று சரியாக தோன்றலாம், ஆனால் நாளை இன்னொரு நேரத்தில் அவை தவறானவையாக மாறிப்போய்விடும். ஆனால் கர்த்தருடைய வேத புஸ்தகம் என்றென்றும் நிலையானது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் வேத புஸ்தகத்தில் உள்ள ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று வேதம் தனக்குத்தானே சாட்சி கொடுக்கிறது. வேத புஸ்தகம் இல்லாமல் போதிக்கிறவன் தன் சுயமாக போதிக்கிறான். இதனால் பிசாசின் போதனைகளும் உலகத்தில் கலந்துவிட்டது. வேத புஸ்தகம் இல்லாமல் போதிப்பது மாபெரும் சீரழிவை கொண்டு வரும். 19ஆம் நூற்றாண்டில்தான் நமக்கு தமிழில் வேத புஸ்தகம் கிடைத்தது. அதற்கு முன்பு வந்து போதித்தவர்களின் விளைவினால் கிறிஸ்தவத்திற்குள் விக்கிரக ஆராதனை உருவானது, உருவ வழிபாடும் உருவானது. இதுவே வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு சுவிசேஷத்தை போதித்திருந்தால் இந்த தவறு நடந்திருக்காது. நானும் இப்படிப்பட்ட வேத புஸ்தகமே இல்லாமல் உருவாக்கப்பட்ட பாரம்பரியமான உருவ வழிபாட்டு கிறிஸ்தவத்தில் பிறந்து வளர்ந்திருக்க மாட்டேன். கிறிஸ்தவத்தில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் எனக்கு 20 வயதுக்கு பிறகுதான் வேதத்தை தியானிக்கும் வாய்ப்பே கிடைத்தது. யோசபாத் ராஜா தாவீதை போல கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவனாக இருந்தான். இயேசு சுவிசேஷத்திற்காக இஸ்ரவேல் தேசம் முழுவதும் தமது சீசர்களை அனுப்பியது போல யோசபாத் ராஜாவின் காலத்திலும் வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு போதிக்கும்படி பிரபுக்களையும் ஆசாரியர்களையும் அனுப்பினான். என்ன ஒரு பரலோக வெளிப்பாடு பாருங்கள். ராஜாக்களும் பிரபுக்களும் ஆசாரியர்களும் இப்படி செயல்பட்டால் தேசம் நிச்சயமாகவே எழுப்புதலை காணும். இதுதான் யோசேபாத்தின் காலத்தில் நடந்தது. நீங்கள் இயேசுவையும் இயேசு அருளிய வேத புஸ்தகத்தையும் வைத்திருப்பதனால் மனுஷர் போதிக்கிற பிரகாரம் போதிக்காமல் வேத புஸ்தகத்தின்படி போதித்து அவருக்கு மகிமை சேர்ப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.